ஹாய், வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு Birthday cake கொண்டு செய்து காட்ட போகிறேன். அதாவது முப்பதாவது வயது Birthday cake கொண்டு இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. நான் இப்போ க்ரீம் அடித்து வச்சிருக்கிறேன். நான் இப்போ கேக்கையும் அடிச்சிட்டேன். இப்போ பூசி என்ன மாதிரி இந்த கேக்கை டெக்கரேட் பண்ணுறேன்னு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், சுகர் சிரப் வச்சிருக்கிறேன். இப்போ இதையெல்லாம் இதில் ஊற்றிட்டு ஐசிங் செய்ய போகிறேன். சுகர் சிரப்பை எல்லா இடமும் தடவி விடுவோம். இப்போ பாருங்க, நான் இந்த க்ரீமை எல்லா இடமும் படக்கூடிய மாதிரி இப்போ அடுத்த லேயரை தூக்கி வைக்க போகிறேன். இந்த பாருங்க, இதை ஷேப் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அடுத்த லேயரை இப்படியே வைக்க போகிறேன். வச்சுட்டு இதுக்கும் சுகர் சிரப் ஊற்றி எடுக்க போகிறேன். இப்போ அடுத்த லேயருக்கும் ஐசிங்க போட போகிறேன்.
இப்போ நான் அடுத்த லேயரை வைக்க போகிறேன். இந்த பாருங்க, இதையும் கலட்டிட்டு எடுத்து வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, இதை பூசிட்டேன் நான். இப்போ இதையும் நான் வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, நான் அடுத்த சுகரை ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு இந்த க்ரீமை இதில் போட போகிறேன். இந்த பாருங்க, நான் அடுத்த லேயரையும் இப்போ பாருங்க, நான் சைட்டெல்லாம் பாலிஷ் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த பாருங்க, நான் எல்லாத்துக்கும் ஐசிங் பூசிட்டேன். நான் இனி இதை கொஞ்சம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த ஐசிங்கெல்லாம் படாத இடங்களில் இதையெல்லாம் வச்சுட்டு பூசி விட போகிறோம். இப்போ நான் பொண்டனால் கவர் பண்ண போகிறேன். வடிவா இதை உருட்டி எடுத்துட்டு காட்டுறேன். நான் நான் இதுக்கு ஹாப்பி பர்த்டே எல்லாம் ஃபிட் பண்ணி இந்த பாலெல்லாம் ஹேங் பண்ண விட்டுட்டேன். இனி பேர் எழுதி ஒட்டிட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் இருக்குது, முடிச்சிட்டு காட்டுறேன். இப்போ நான் இந்த பேர்களை எல்லாம் ஒட்ட போகிறேன். H A இந்த பாருங்க பேரெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேக் முடிஞ்சுது. இதில் அவங்க ஒரு கோல்ட் கலர் மெழுகுதிரி குத்தினா வடிவாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த கேக் முடிஞ்சுது. இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, காமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.